இன்றைய இன்டர்நெட் உலகத்துல எத்தனையோ வீடியோஸ் வந்தாலும் நம்ம தொண்ணூறின் கிட்ஸ் மனசுல என்னைக்கும் நீங்காத இடம் பிடிச்சது அந்த பழைய புத்தகங்களும் அதுல வந்த கதைகளும் தான். ஞாபகம் இருக்கா? ஞாயிற்றுக்கிழமையானா போதும் சிறுவர் மலர், அம்புலி மாமா, கோகுலம் புத்தகத்துக்காக அடிச்சு பிடிச்சு காத்திருந்த அந்த காலம். ஸ்மார்ட் போன் இல்லாத அந்த உலகத்துல நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் நம்ம முல்லா நஸ்ருதீன் தான். அப்போ அவர் பண்ண குறும்ப பார்த்து வாய் விட்டு சிரிச்சோம். ஆனா இப்போ வளர்ந்த பிறகுதான் புரியுது, அந்த ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னாடியும் எவ்வளவு பெரிய வாழ்க்கை பாடம் இருந்துச்சுன்னு. வாங்க, நம்ம பாலிய காலத்து நினைவுகளை தூசி தட்டி அந்த பழைய நாட்களுக்கே மறுபடியும் போலாம். சிரிப்பும் சிந்தனையும் கலந்த முல்லாவின் அந்த அழகான உலகத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இது முல்லா நஸ்ருதீன் கதைகள் பகுதி ஒன்று. கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. கதை ஒன்று. முல்லா நஸ்ருதீனும் தொலைந்த சாவியும். ஒரு நாள் இரவு நேரம். முல்லா நஸ்ருதீன் தனது வீட்டிற்கு வெளியே இருக்கும் தெருவிளக்கு வெளிச்சத்தில் தரையில் எதையோ மிகத் தீவிரமாக தேடிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக அவருடைய நண்பர் ஒருவர் வந்தார். முல்லா ஏதோ தேடுவதை பார்த்துவிட்டு, என்ன முல்லா, என்னை தேடிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏதாவது தொலைந்து விட்டதா என்று கேட்டார். அதற்கு முல்லா, ஆம் நண்பரே, நான் என் வீட்டின் சாவியை தொலைத்து விட்டேன், அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று பதில் கூறினார். உடனே அந்த நண்பரும் முல்லாவிற்கு உதவி செய்ய முன்வந்தார். இருவரும் சேர்ந்து அந்த தெருவிளக்கு வெளிச்சத்தில் நீண்ட நேரம் சாவியை தேடினார்கள். ஆனால் சாவி கிடைக்கவே இல்லை. சோர்வடைந்த நண்பர் முல்லாவிடம், முல்லா, நாம் இவ்வளவு நேரம் தேடியும் சாவி கிடைக்கவில்லையே, சரியாகச் சொல்லுங்கள், சாவியை எங்கே தவறவிட்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு முல்லா மிகவும் சாதாரணமாக, நான் சாவியை என் வீட்டிற்குள்ளேதான் தவறவிட்டேன் என்றார். நண்பருக்கு கோபம் வந்தது. என்ன முல்லா இது, சாவியை வீட்டிற்குள் தொலைத்துவிட்டு எதற்காக வெளியே தேடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு முல்லா சிரித்துக் கொண்டே சொன்னார், என்ன செய்வது நண்பரே, வீட்டிற்குள் இருட்டாக இருக்கிறது, அங்கே தேடினால் கிடைக்காது. ஆனால் இங்கே தெருவிளக்கு வெளிச்சம் இருக்கிறது, அதனால்தான் இங்கே தேடிக்கொண்டிருக்கிறேன். கதை இரண்டு. முல்லா நஸ்ருதீனும் குட்டி போட்ட பானையும். முல்லா நஸ்ருதீன் வசித்து வந்த ஊரில் அவருடைய அண்டை வீட்டாராக ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் மிகுந்த பேராசை குணம் கொண்டவர். ஒருநாள் முல்லா நஸ்ருதீனுக்கு வீட்டில் சமையல் செய்ய ஒரு பெரிய பாத்திரம் பானை தேவைப்பட்டது. அதனால் அவர் அந்த பணக்காரரிடம் சென்று, ஐயா, எனக்கு உங்கள் வீட்டில் உள்ள பெரிய அண்டா வேண்டும், ஒரு நாள் மட்டும் பயன்படுத்திக் கொண்டு திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என்று இரவலாகக் கேட்டார். பணக்காரரும் அரை மனதுடன் அந்த பெரிய பாத்திரத்தை கொடுத்தார். இரண்டு நாட்கள் கழித்து முல்லா அந்த பாத்திரத்தை திருப்பிக் கொடுக்கச் சென்றார். ஆனால் அந்த பெரிய பாத்திரத்திற்குள்ளே ஒரு சிறிய பாத்திரத்தையும் வைத்து திருப்பிக் கொடுத்தார்.
இதை பார்த்த பணக்காரர், முல்லா, இது என்ன? நான் கொடுத்தது ஒரு பெரிய பாத்திரம் மட்டும்தான். உள்ளே இருக்கும் இந்த சிறிய பாத்திரம் என்னுடையதல்ல என்றார். அதற்கு முல்லா முகத்தில் மிகுந்த மகிழ்ச்சியுடன், நண்பரே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்கள் பெரிய பாத்திரம் என் வீட்டில் இருந்தபோது கர்ப்பமாகி நேற்று இரவு இந்த சிறிய பாத்திரத்தை பிரசவித்தது. தாய் உயிருடன் இருக்கும்போது குட்டியையும் உங்களிடமே ஒப்படைப்பதுதான் முறை. அதனால் இரண்டையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். பானை குட்டி போடுமா என்று அந்த பணக்காரருக்கு சந்தேகம் வந்தாலும் இலவசமாக ஒரு பாத்திரம் கிடைக்கிறதே என்ற பேராசையில், அப்படியா, மிக்க மகிழ்ச்சி என்று சொல்லி இரண்டையும் ஆசையாக வாங்கிக் கொண்டார். சில வாரங்களுக்குப் பிறகு முல்லா மீண்டும் அந்த பணக்காரரிடம் சென்று, எனக்கு மறுபடியும் அந்த பெரிய பாத்திரம் தேவைப்படுகிறது என்று கேட்டார். பணக்காரர், மீண்டும் குட்டி போடும், நமக்கு இன்னொரு பாத்திரம் கிடைக்கும் என்ற நப்பாசையில் உடனே அந்த பெரிய பாத்திரத்தை மகிழ்ச்சியுடன் எடுத்துக் கொடுத்தார். நாட்கள் பல கடந்தன. முல்லா பாத்திரத்தை திருப்பிக் கொடுக்கவே இல்லை. பொறுமை இழந்த பணக்காரர் முல்லாவின் வீட்டிற்கே சென்று கேட்டார். முல்லா, என் பாத்திரத்தை வாங்கிச் சென்று ரொம்ப நாளாகிவிட்டது, எங்கே அது என்று கேட்டார். முல்லா மிகவும் சோகமான முகத்துடன் வெளியே வந்தார். ஐயோ நண்பரே, அதை எப்படிச் சொல்வேன்? உங்கள் பாத்திரம் நேற்று இரவு காய்ச்சல் வந்து இறந்துவிட்டது என்று அழுது கொண்டே சொன்னார். பணக்காரருக்கு கோபம் தலைக்கேறியது. என்ன முட்டாள்தனமாக உளறுகிறீர்கள்? பாத்திரம் எப்படி காய்ச்சல் வந்து இறக்கும்? அது என்ன உயிருள்ள ஜீவனா? எனக்கு என் பாத்திரம் வேண்டும் என்று கத்தினார். அதற்கு முல்லா மிகவும் அமைதியாகச் சொன்னார். நண்பரே, அன்று பாத்திரம் குட்டி போட்டது என்று சொன்னபோது நம்பினீர்கள், அதைச் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டீர்கள். இன்று அதே பாத்திரம் இறந்துவிட்டது என்று சொன்னால் மட்டும் ஏன் நம்ப மறுக்கிறீர்கள்? குட்டி போடும் சக்தியுள்ள பாத்திரத்திற்கு இறந்து போகும் சக்தியும் இருக்கும்தானே? பேராசை பிடித்த அந்த பணக்காரர் பதில் பேச முடியாமல் தலை குனிந்தபடி திரும்பிச் சென்றார். கதை மூன்று. முல்லா நஸ்ருதீனும் கூரை ஏறிய கழுதையும். ஒருநாள் முல்லா நஸ்ருதீன் தனது வீட்டிற்குத் தேவையான பொருட்களை ஏற்றுவதற்காக தன் கழுதையை வீட்டின் மொட்டை மாடிக்கு மேற்கூரைக்கு அழைத்துச் சென்றார். வேலை முடிந்ததும் அவர் கழுதையை கீழே இறங்கச் சொன்னார். ஆனால் கழுதைக்கு அந்த உயர்ந்த இடம் மிகவும் பிடித்துவிட்டது. மேலே இருந்து பார்த்தால் ஊரே தெரிந்தது. நல்ல காற்றும் வீசியது. அதனால் அது கீழே இறங்க மறுத்து அடம் பிடித்தது. முல்லா எவ்வளவோ வற்புறுத்தியும் இழுத்துப் பார்த்தும் கழுதை அசையவில்லை. பொறுமை இழந்த முல்லா, சரி, நீ இங்கேயே கிட, பசித்தால் தானாக கீழே வருவாய் என்று சொல்லிவிட்டு தனியாக கீழே இறங்கி வந்துவிட்டார். வீட்டிற்குள் வந்த முல்லா நிம்மதியாக அமர்ந்தார். ஆனால் மேலே இருந்த கழுதை சும்மா இருக்கவில்லை. தான் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிறோம் என்ற மமதையில் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க ஆரம்பித்தது. அந்த காலத்து வீட்டின் கூரை மிகவும் பலவீனமானது. கழுதையின் எடையையும் அது போடும் ஆட்டத்தையும் தாங்கும் சக்தி அதற்கு கிடையாது. திடீரென டமார் என்ற பயங்கர சத்தத்துடன் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. கழுதையும் கூரையோடு சேர்ந்து கீழே விழுந்து படுகாயமடைந்து இறந்தது.
முல்லாவின் வீடும் நாசமானது. முல்லா நஸ்ருதீன் உடைந்த கூரையையும் இறந்த கழுதையையும் பார்த்து வருத்தத்துடன் கூறினார், இது என் தவறுதான். தகுதியில்லாத கழுதையை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றது நான்தான். அதற்கான தண்டனையை இப்போது அனுபவிக்கிறேன். கதை நான்கு. நஸ்ருதீனும் தலைகீழ் சவாரியும். ஒரு நாள் மாலை வேளையில் முல்லா நஸ்ருதீன் தனது கழுதையின் மீது ஏறி ஊருக்குள் சென்று கொண்டிருந்தார். அவருடன் அவருடைய சீடர்கள், மாணவர்கள் சிலரும் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு விசித்திரமான விஷயம் என்னவென்றால், முல்லா கழுதையின் முகத்தை பார்த்தபடி வழக்கம் போல உட்காராமல் கழுதையின் வாலை பார்த்தபடி தலைகீழாக திரும்பி உட்கார்ந்திருந்தார். கழுதை முன்னோக்கி நடந்து கொண்டிருந்தது. முல்லாவோ பின்னோக்கி பார்த்தபடி பயணித்தார். வழியில் இதை பார்த்த ஊர் மக்கள் எல்லோரும் சிரிக்க ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இறுதியில் முல்லாவின் சீடர் ஒருவரே பொறுக்க முடியாமல் கேட்டுவிட்டார். குருவே, இது என்ன விசித்திரம்? எல்லோரும் கழுதையில் முன்னோக்கி பார்த்தபடிதானே சவாரி செய்வார்கள். நீங்கள் ஏன் இப்படி தலைகீழாக வாலை பார்த்தபடி அமர்ந்து பயணம் செய்கிறீர்கள்? மக்கள் எல்லோரும் சிரிக்கிறார்களே. அதற்கு முல்லா நஸ்ருதீன் மிகத் தெளிவாகவும் சஜாதுரியமாகவும் பதிலளித்தார். அடடே, உங்களுக்கு இது புரியவில்லையா? நான் வழக்கம் போல முன்னோக்கி திரும்பி உட்கார்ந்தால் என் முதுகு உங்கள் பக்கம் இருக்கும். ஒரு குரு தன் சீடர்களுக்கு முதுகை காட்டுவது அவமரியாதை அல்லவா? சீடர் தலையாட்டினார். முல்லா தொடர்ந்தார். சரி, அதற்காக நீங்கள் எல்லோரும் எனக்கு முன்னால் நடந்து சென்றால் உங்கள் முதுகு என் பக்கம் இருக்கும். அதுவும் சரியாக இருக்காது. அதனால்தான் நான் இப்படி தலைகீழாக திரும்பி உட்கார்ந்திருக்கிறேன். இப்போது பாருங்கள், நான் கழுதையில் போனாலும் நீங்கள் நடந்து வந்தாலும் நாம் ஒருவருக்கொருவர் முகம் பார்த்து பேசிக்கொண்டே பயணம் செய்யலாமல்லவா என்றார்.
கதை ஐந்து.
முல்லா நஸ்ருதீனும் வழி தெரிந்த கழுதையும். ஒரு நாள் மாலை நேரம் முல்லா நஸ்ருத்தீன் வெளியூர் சென்றுவிட்டு தனது கழுதையில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். வழக்கமாக கழுதையை ஓட்டுபவர் அதன் லகானை கயிற்றை கையில் பிடித்துக்கொண்டு வலது பக்கம் போ, இடது பக்கம் போ என்று வழி நடத்துவார்கள். ஆனால் அன்று முல்லா லகானை கழுதையின் கழுத்திலேயே போட்டுவிட்டு நிம்மதியாக கையை வீசிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தார். கழுதை தன் இஷ்டத்திற்கு போய்க் கொண்டிருந்தது. வழியில் முல்லாவின் நண்பர் ஒருவர் எதிரே வந்தார். முல்லா இப்படிச் செய்வதைப் பார்த்து அவருக்கு ஆச்சரியம். முல்லா, என்ன இது? லகானை பிடிக்காமல் வருகிறீர்களே, கழுதை எங்கே போகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை அது உங்களை தவறான பாதைக்கு கொண்டு சென்றால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். அதற்கு முல்லா நஸ்ருத்தீன் சிரித்துக்கொண்டே மிகவும் நிதானமாக பதிலளித்தார். நண்பரே, கவலைப்படாதீர்கள். இந்த கழுதைக்கு வீடு போய்ச் சேரும் வழி என்னை விட நன்றாகத் தெரியும். பல வருடங்களாக இது என்னை சுமந்து செல்கிறது. சரியாக தன் கொட்டகைக்கு எப்போது போக வேண்டும், அங்கே தனக்கான தீவனம் தயாராக இருக்கிறதா என்பதெல்லாம் இதற்கு அத்துப்படி. அதனால் எனக்கு வழி தெரியாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த கழுதைக்கு வழி தெரியும் வரை நான் பாதுகாப்பாக வீடு போய்ச் சேருவேன்.
நண்பர் முல்லாவின் நம்பிக்கையை பார்த்து சிரித்துவிட்டு வழிவிட்டார். முல்லா சொன்னது போலவே அந்த கழுதை எங்கும் நிற்காமல் சரியாக முல்லாவின் வீட்டின் வாசலில் போய் நின்றது. கதை ஆறு. நஸ்ருதீனும் ஆணி சூப்பும். ஒருநாள் முல்லா நஸ்ருதீன் வெளியூர் பயணத்தில் இருந்தார். வெகுதாரம் நடந்ததால் அவருக்கு பசி வயிற்றை கிள்ளியது. கையில் பணமும் இல்லை. அப்போது வழியில் ஒரு வீடு தென்பட்டது. அந்த வீட்டிற்குச் சென்ற முல்லா வீட்டின் உரிமையாளரான ஒரு வயதான பாட்டியிடம், அம்மா, நான் வழிப்போக்கன், எனக்கு பசியாக இருக்கிறது, சாப்பிட ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டார். அந்த பாட்டி பெரும் கஞ்சத்தனம் பிடித்தவர். வீட்டில் நிறைய உணவுப் பொருட்கள் இருந்தாலும் என்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை, நீ வேறு இடத்தைப் பார் என்று விரட்டினார். முல்லா விடவில்லை. அவர் புன்னகையோடு, பரவாயில்லை பாட்டி, என்னிடம் ஒரு மந்திர ஆணி இருக்கிறது. எனக்கு ஒரு பாத்திரமும் கொஞ்சம் தண்ணீரும் கொடுத்தால் போதும். இந்த ஆணியை வைத்தே நான் ருசியான சூப் செய்து விடுவேன் என்றார். பாட்டிக்கு ஆச்சரியம். என்னது, வெறும் இரும்பு ஆணியை வைத்து சூப் செய்ய முடியுமா என்று நம்பாமல் கேட்டார். இருந்தாலும் அந்த அதிசயத்தை பார்க்க ஆசைப்பட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொடுத்தார். முல்லா அந்த தண்ணீரை அடுப்பில் வைத்தார். தனது சட்டைப்பையிலிருந்து ஒரு துருப்பிடித்த ஆணியை எடுத்து தண்ணீரில் போட்டார். தண்ணீர் கொதிக்க ஆரம்பித்தது. சிறிது நேரம் கழித்து ஒரு கரண்டியால் அந்தச் சுடுநீரை ருசித்துப் பார்த்த முல்லா, ஆஹா, அற்புதம்! இந்த ஆணி சூப் மிகவும் ருசியாக வருகிறது. ஆனால் இதில் கொஞ்சம் உப்பு இருந்தால் இன்னும் பிரமாதமாக இருக்கும் என்றார். பாட்டி உடனே கொஞ்சம் உப்பு கொண்டு வந்து போட்டார். மீண்டும் ருசித்துப் பார்த்த முல்லா, மிக அருமை. ஆனால் இந்த சூப் கொஞ்சம் தண்ணீராக இருக்கிறது. கொஞ்சம் மாவு அல்லது பருப்பு சேர்த்தால் சூப் திக்காக வரும் என்றார். பாட்டி உள்ளே சென்று கொஞ்சம் மாவை கொண்டு வந்து கொடுத்தார். சிறிது நேரம் கிளறிய பிறகு மீண்டும் ருசித்த முல்லா, வாவ், வாசனை ஊரை கூட்டுகிறது. ஆனால் இதில் கொஞ்சம் காய்கறிகள் சேர்த்தால் இது அரசர்கள் குடிக்கும் சூப் போல ஆகிவிடும் என்று ஆசை காட்டினார். பாட்டி அவசர அவசரமாக காய்கறிகளை நறுக்கிக் கொடுத்தார். இறுதியாக முல்லா, சூப் தயாராகிவிட்டது. ஆனால் கடைசியாக கொஞ்சம் வெண்ணெய் அல்லது நெய் சேர்த்தால் உலகிலேயே இதுதான் சிறந்த சூப் என்றார். பாட்டி அதையும் கொடுத்தார். இப்போது சூப் கம கமவென மணந்தது. முல்லாவும் பாட்டியும் சேர்ந்து அந்த சூப்பை குடித்தார்கள். பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம். வெறும் ஒரு ஆணியை வைத்து இவ்வளவு ருசியான சூப் செய்ய முடியுமா என்று வியந்து போனார். முல்லா சாப்பிட்டு முடித்ததும் அந்த ஆணியை பாத்திரத்திலிருந்து வெளியே எடுத்து துடைத்து தனது பையில் போட்டுக்கொண்டார். ஏன் முல்லா ஆணியை எடுத்துக் கொள்கிறீர்கள் என்று பாட்டி கேட்டார். அதற்கு முல்லா சிரித்துக்கொண்டே சொன்னார், இல்லை பாட்டி, இந்த மந்திர ஆணிக்கு இன்னும் பசி தீரவில்லை. அடுத்த தெருவில் இன்னொரு சூப் வைக்க இது உதவும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். கதை ஏழு. நான் எங்கே?
ஒரு நாள் இரவு வெகு நேரம் கழித்து முல்லா நஸ்ருதீன் தனது வீட்டிற்கு திரும்பினார். அவர் மிகவும் களைப்பாகவும் ஆழ்ந்த சிந்தனையிலும் சிறிது தூக்கக் கலக்கத்திலும் இருந்தார். வீட்டிற்கு வந்த அவர் கதவை தட்டினார். டொக் டொக் டொக். உள்ளே இருந்த முல்லாவின் மனைவிக்கு கடுமையான கோபம். தினமும் இப்படி இரவு வெகு நேரம் கழித்து வருகிறாரே என்று ஆத்திரப்பட்டார். முல்லாவுக்கு ஒரு பாடம் புகட்ட நினைத்த மனைவி உள்ளே இருந்தபடியே சத்தமாக, யாரது? முல்லா இப்போது வீட்டில் இல்லை, வெளியே போய்விட்டார் என்று கத்தினார். சாதாரணமாக இருந்தால், நான் தாண்டி உன் கணவன், கதவைத் திற என்று முல்லா சொல்லியிருப்பார். ஆனால் அன்று அவர் இருந்த மனநிலையில் மனைவி சொன்னதை அப்படியே நம்பிவிட்டார். முல்லா தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அடடா, முல்லா வீட்டில் இல்லையா? பாவம், அவர் எங்கே போயிருப்பார்? சரி, அவர் வரும் வரை இங்கேயே காத்திருப்போம் என்று நினைத்துக் கொண்டு வீட்டின் வாசலிலேயே படியில் உட்கார்ந்து விட்டார். சிறிது நேரம் கழித்து அந்த வழியாக முல்லாவின் நண்பர் ஒருவர் வந்தார். நள்ளிரவில் முல்லா வாசலில் உட்கார்ந்திருப்பதைப் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். முல்லா, என்ன ஆயிற்று? ஏன் நடுராத்திரியில் உங்கள் வீட்டு வாசலிலேயே உட்கார்ந்திருக்கிறீர்கள்? ஏன் உள்ளே போகவில்லை என்று நண்பர் கேட்டார். அதற்கு முல்லா மிகவும் வருத்தத்துடன் பதிலளித்தார். என்ன செய்வது நண்பரே, நான் உள்ளே போகலாம் என்றுதான் வந்தேன். ஆனால் என் மனைவி முல்லா வீட்டில் இல்லை என்று சொல்லிவிட்டார். அதனால் அந்த முல்லா எப்போது வீட்டிற்கு வருகிறானோ அவனோடு சேர்ந்து உள்ளே போகலாம் என்று அவனுக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். நண்பர் தலையில் அடித்துக்கொண்டு அங்கிருந்து சென்றார். கதை எட்டு. சாப்பிடு சட்டையே, சாப்பிடு. ஒருநாள் முல்லா நஸ்ருதீன் வசிக்கும் ஊரில் அவ்வூர் பெரிய பணக்காரர் ஒருவர் பிரம்மாண்டமான விருந்து ஒன்றிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். ஊர் மக்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. முல்லா நஸ்ருதீன் அந்த விருந்துக்குச் சென்றார். அவர் வயலில் வேலை செய்துவிட்டு அப்படியே வந்ததால் அவர் அணிந்திருந்த ஆடை மிகவும் பழையதாகவும் ஆங்காங்கே கிழிந்தும் அழுக்காகவும் இருந்தது. அவர் விருந்து மண்டபத்திற்குள் நுழைந்தபோது வாயிலில் நின்ற காவலர்கள் அவரை ஏதோ பிச்சைக்காரன் என்று நினைத்து தடுத்து நிறுத்தினர். எப்படியோ உள்ளே சென்றாலும் உள்ளே இருந்த யாரும் அவரை வரவேற்கவில்லை. அவருக்கு உட்கார இடமும் கொடுக்கவில்லை, குடிக்கத் தண்ணீரும் தரவில்லை. யாரும் அவரை கண்டு கொள்ளவே இல்லை. முல்லாவுக்கு விஷயம் புரிந்தது. அவர் சத்தமில்லாமல் வீட்டிற்கு ஓடினார். குடித்துவிட்டு தன்னிடம் இருந்ததிலேயே மிக விலையுயர்ந்த ஜொலிக்கும் பட்டுச் சட்டையை அணிந்து கொண்டார். தலையில் ஒரு பெரிய தலைப்பாகையை வைத்துக் கொண்டார். வாசனை திரவியம் பூசிக்கொண்டார். இப்போது மீண்டும் அதே விருந்துக்குச் சென்றார். முல்லா உள்ளே நுழைந்ததும் அவருடைய ஆடம்பரமான தோற்றத்தை பார்த்து அந்த பணக்காரரும் மற்ற விருந்தினர்களும் ஓடி வந்து வரவேற்றார்கள்.
வாருங்காருங்கள் முல்லா, வாருங்கள், உங்களுக்குத்தான் காத்திருந்தோம் என்று சொல்லி அவரை மிகச்சிறந்த நாற்காலியில் அமர வைத்தார்கள். சுவையான உணவுகள் தங்கத் தட்டுகளில் பரிமாறப்பட்டன. எல்லோரும் முல்லாவை பார்த்துக் கொண்டிருக்க முல்லா ஒரு விசித்திரமான காரியத்தை செய்தார். அவர் ஒரு இனிப்புப் பண்டத்தை, லட்டு அல்லது ஜிலேபி கையில் எடுத்தார். அதை தன் வாயில் வைப்பதற்கு பதிலாக தான் அணிந்திருந்த பட்டுச் சட்டையின் கைப்பகுதிக்கு அருகில் கொண்டு சென்றார். பிறகு சத்தமாக, சாப்பிடு சட்டையே, நன்றாக சாப்பிடு, இந்த ருசியான உணவெல்லாம் உனக்குத்தான், சாப்பிடு என்று சொல்லிக் கொண்டே சட்டையில் உணவை தேய்த்தார். இதை பார்த்த பணக்காரரும் மக்களும் அதிர்ச்சியடைந்தார்கள். முல்லா, என்ன செய்கிறீர்கள்? உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? சட்டை எப்படி சாப்பிடும்? உணவை ஏன் வீணாக்குகிறீர்கள் என்று கேட்டார்கள். முல்லா அமைதியாக பதிலளித்தார். நண்பர்களே, நான் சிறிது நேரத்திற்கு முன்பு இதே உடலோடு இதே முகத்தோடுதான் இங்கே வந்தேன். ஆனால் அப்போது பழைய ஆடை அணிந்திருந்ததால் எனக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கூட யாரும் கொடுக்கவில்லை. ஆனால் இப்போது இந்த பட்டுச் சட்டையை அணிந்து வந்தவுடன் எனக்கு ராஜ மரியாதை கொடுக்கிறீர்கள். ஆகவே இந்த மரியாதைக்கும் இந்த விருந்துக்கும் உண்மையான காரணம் நான் அல்ல, என் சட்டைதான். அதனால்தான் இந்த உணவை என் சட்டையை சாப்பிடும்படி சொல்கிறேன். அங்கிருந்த எல்லோரும் தலை குனிந்தார்கள். கதை ஒன்பது. முல்லா நஸ்ருதீனும் படிக்கும் கழுதையும். ஒரு முறை அந்த நாட்டு மன்னருக்கு ஒரு விசித்திரமான ஆசை வந்தது. அவர் முல்லா நஸ்ருதீனை அழைத்து ஒரு கழுதையை அவரிடம் ஒப்படைத்தார். முல்லா, நீ பெரிய புத்திசாலி என்று ஊரே பேசுகிறது. உன்னால் இந்த கழுதைக்கு படிக்க கற்றுக் கொடுக்க முடியுமா என்று கேட்டார் மன்னர். சற்றும் யோசிக்காத முல்லா, தாராளமாக முடியும் மன்னா. ஆனால் இது கழுதை என்பதால் கற்றுக்கொள்ள கொஞ்சம் காலம் பிடிக்கும். எனக்கு ஒரு மாத கால அவகாசமும் செலவுக்குச் சில பொற்காசுகளும் வேண்டும் என்றார். மன்னரும் சம்மதித்தார். முல்லா கழுதையோடு வீட்டிற்குச் சென்றார். ஒரு மாதம் முடிந்தது. முல்லா கழுதையை மீண்டும் அரண்மனைக்கு அழைத்து வந்தார். மன்னர் மற்றும் அமைச்சர்கள் முன்னிலையில் ஒரு பெரிய தடிமனான புத்தகத்தை கழுதையின் முன் வைத்தார். கழுதை உடனே அந்த புத்தகத்தின் அட்டையை தனது மூக்கினால் தள்ளியது. பிறகு தனது நாக்கை பயன்படுத்தி வேக வேகமாக ஒவ்வொரு பக்கமாக புரட்டியது. கடைசி பக்கம் வரை புரட்டி பார்த்த கழுதை உள்ளே எதுவும் இல்லாததைக் கண்ட ஏமாற்றத்துடன் கீ கா கீ கா என்று வானத்தை பார்த்து பலமாக சத்தமிட்டது. மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். ஆஹா முல்லா, இது அதிசயமாக இருக்கிறதே. கழுதை புத்தகத்தின் பக்கங்களை வேகமாக புரட்டிப் படிக்கிறதே. ஆனால் கடைசியில் அது என்ன சத்தமாகச் சொன்னது என்று கேட்டார். அதற்கு முல்லா சிரித்துக்கொண்டே விளக்கம் கொடுத்தார். மன்னா, இந்த கழுதை இப்போது புத்தகத்தை முழுமையாக படித்து முடித்துவிட்டது. அது கடைசியாக என்ன சொன்னது என்றால், இந்த புத்தகத்தில் சாப்பிடுவதற்கு தானியமும் இல்லை, வைக்கோலும் இல்லை, வெறும் குப்பையைத்தான் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று புத்தகத்தை விமர்சனம் செய்கிறது.
மன்னர் விழுந்து விழுந்து சிரித்தார். உண்மையில் முல்லா தினமும் புத்தகத்தின் பக்கங்களுக்கு இடையே கோதுமை மணிகளை வைத்து பழக்கியிருந்தார். இன்று தானியம் வைக்காததால் கழுதை தேடிப் பார்த்துவிட்டு கத்தியது என்பது முல்லாவுக்கு மட்டுமே தெரியும். கதை பத்து. முல்லா நஸ்ருதீனும் தலைகீழ் கரண்டியும். ஒரு நாள் முல்லா நஸ்ருதீன் ஒரு விருந்திற்குச் சென்றிருந்தார். அங்கே அவருக்கு பிடித்தமான தித்திப்பான பாயசம் பரிமாறப்பட்டது. முல்லாவுக்கு அந்த பாயசம் என்றால் உயிர். ஆனால் சமீபத்தில் வைத்தியர் அவரிடம், முல்லா, இனிப்பு அதிகம் சாப்பிடாதீர்கள், உடம்புக்கு ஆகாதாது, கட்டுப்பாட்டுடன் இருங்கள் என்று கண்டிப்பாகச் சொல்லியிருந்தார். பாயசத்தை பார்த்ததும் முல்லாவால் ஆசையை அடக்க முடியவில்லை. அவர் பாயச கிண்ணத்தை இழுத்து வைத்துக் கொண்டார். கையில் கரண்டியை எடுத்தார். ஆனால் கரண்டியின் குழிவான பகுதியால் பாயசத்தை அள்ளாமல் கரண்டியை தலைகீழாக பிடித்துக்கொண்டு அதன் குவிந்த பகுதியால் பாயசத்தை தொட்டு தொட்டு சாப்பிட ஆரம்பித்தார். இதை பார்த்த பக்கத்து இருக்கைக்காரர் சிரித்தார். முல்லா, என்ன செய்கிறீர்கள்? கரண்டியை தலைகீழாக பிடித்திருக்கிறீர்கள். இப்படி சாப்பிட்டால் ஒரு சொட்டு பாயசம் கூட வாய்க்கு வராதே. கரண்டியை திருப்பிக் குழிவான பகுதியில் அள்ளிச் சாப்பிடுங்கள் என்று ஆலோசனை கூறினார். அதற்கு முல்லா கரண்டியை திருப்பாமலே பதில் சொன்னார். நண்பரே, கரண்டியை எப்படி பிடிப்பது என்று எனக்கும் தெரியும். ஆனால் வைத்தியர் இனிப்பை கண்டால் தொடவே கூடாது என்று சொல்லியிருக்கிறார். என் மனமோ சாப்பிடு என்று அடம் பிடிக்கிறது. அதனால்தான் இப்படி சாப்பிடுகிறேன். இப்போது பாருங்கள், என் ஆசைக்கு சாப்பிட்டது போலவும் ஆயிற்று, வைத்தியர் சொன்னது போல் சாப்பிடாதது போலவும் ஆயிற்று என்று சொல்லிவிட்டு மீண்டும் கரண்டியின் பின்புறத்தால் நக்கிக் கொண்டிருந்தார். இந்த கதையைப் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு மிகவும் முக்கியம். இதுபோல வேறு என்ன கதைகள் வேண்டும் என்பதையும் நீங்கள் பகிரலாம். பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம மண் மணக்கும் தமிழ் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.